வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 82 புள்ளிகள் குறைஞ்சு 24,750 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 182 புள்ளிகள் சரிஞ்சு 81,451 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இதை பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நம்ம மார்க்கெட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கடந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அந்த Q4 ரிசல்ட்டை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கம்பெனிகளுக்கு பார்த்தோம். இப்போ நம்ம நாட்டுடைய Q4 ரிசல்ட்டே வெளியாக இருக்குன்னு செய்தியில பார்த்தேன். அந்த டேட்டா என்னங்க சார் சொல்லுது?
நம் நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய Q4 result அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை முதல்ல ஒரு ஹெட்லைன் நியூஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வந்து Positive Negative ரெண்டும் இருக்கு. Negative நியூஸ் என்னன்னா 2024-25 இந்த முழு ஆண்டிற்கான ஜிடிபி எஸ்டிமேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து முழு ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா 6.5%. இது நெகட்டிவான செய்தி. ஏன்னா இது வந்து 4 இயர் லோ, கடந்த 4 ஆண்டுகளில் குறைந்தபட்ச வளர்ச்சி உள்ள ஆண்டு இதுதான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஈவன் கோவிடுக்கு அடுத்த ஆண்டு அப்கோர்ஸ் அது வந்து லோ பேஸ் எஃபெக்ட்னு எடுத்துக்கலாம். கோவிட் வந்து வளர்ச்சி இல்லாத ஒரு ஆண்டுல இருந்து ஒப்பிடும் பொழுது 2020-21, 21-22 அதிகமா இருக்கும், 22-23 அதிகமா இருந்திருக்கும். பட் 23-24 ஒப்பிடும் போது கூட இது வந்து குறைவாக இருக்கிறது. என்ன முழு ஆண்டிற்கு இது நெகட்டிவான செய்தி. 4 ஆண்டு கால குறைந்தபட்ச பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறத இந்த ஆண்டு தான் 2024-25 6.5%.
குறைஞ்சதுக்கான காரணம் என்ன?
அத டீட்டெயில்ஸ் அதுல கொடுத்திருக்காங்க. அதே சமயத்துல ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம பேசிடலாம். மார்ச் மாதம் இது வந்து அந்த ஒட்டுமொத்த ஆண்டுக்கு குறைவாக இருந்தாலும் கடைசி காலாண்டுல ஜனவரி முதல் மார்ச் மாதம் உள்ள இந்த காலாண்டுல பார்க்கும் பொழுது ஒப்பீட்டு அடிப்படையில 7.4% வந்து வளர்ச்சியா இருக்கு, அதிகரிச்சிருக்கு. வளர்ச்சிங்கிறது 7.4% அப்படிங்கிறது இது ஒரு Q4 ரிசல்ட்னு நீங்க கேட்டதுனால சொல்றேன். Q4 result positive 7.4%. அதனால இதற்கு முந்தைய 2-3 காலாண்டுகள் வந்து குறைவாக இருந்ததுதான் இதனுடைய முக்கியமான ஒரு காரணம். இதை பத்தி முழு விவரமும் தெரிஞ்சுக்கணும்னா எகைன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, MoSPI, Ministry of Statistics and Programme Implementation, அவங்களுடைய இணையதளத்துல mospi.gov.in வெப்சைட்ல போனோம்னா இதை குறித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பக்க டாக்குமெண்ட் வந்து முழு விவரத்தோடு போட்டிருக்காங்க. இதுல நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, முதலாவதாக இதை ரெடி பண்ணது நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆபீஸ் அப்படிங்கிறது, Ministry of Statistics and Programme Implementation சொல்றோம் இல்லையா, அந்த அமைச்சகத்தில் நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆபீஸ்ங்கிற அவங்க தான் இதை வந்து இது பண்றாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இது இறுதி நம்பர் அல்ல, இறுதி எண் கிடையாது. இது ஒரு ப்ரொவிஷனல் எஸ்டிமேட். ஆனுவல் ஜிடிபியினுடைய இந்த 2024-25 ஆனுவல் ஜிடிபி குவார்டர்லி இது வந்து குவார்டர்லி, அது வந்து ஒரு ப்ரொவிஷனல் எஸ்டிமேட் தான். இது குவார்டர்லி எஸ்டிமேட் Q4ங்கிறது இது. ஸோ இது பின்னால இதை வந்து ஃபைன் டியூன் பண்ணி ரிவைஸ் பண்ணி கரெக்டான ஒரு டேட்டா பின்னர் வெளியிடப்படும். இப்போதைக்கு ஒரு ப்ரொவிஷனல் எஸ்டிமேட். அப்கோர்ஸ் ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் ஆகி டேட்டா கலெக்ஷன்லாம் ஸ்பீடப் ஆகி ப்ராசஸ் ஆகி எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் எஸ்டிமேட் அதுக்கே எஸ்டிமேட்டுக்கே வந்து கிட்டத்தட்ட 2 மாசம் ஆயிருச்சு அப்படிங்கறத நம்ம கவனிக்கணும். பட் இது விரைவில் துரிதப்படுத்துவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நாடு முழுவதும் இருந்து பலதரப்பட்ட சோர்சஸ்ல இருந்து கலெக்ட் பண்ண வேண்டிய டேட்டாங்கிறதுனால ஒண்ணு. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா அதனாலதான் நம்ம வருமான வரி தாக்கல் கூட தள்ளி போட்டிருக்காங்க செப்டம்பர் 15 வரைக்கும். நேற்று பார்த்திருப்பீங்க அந்த அறிவிப்பு. என்னன்னா அந்த ஏஏஎஸ் இந்த டேட்டாவே இன்னும் பல டேட்டா வந்து பாப்புலேட் ஆகாம ஃபுல்லா டிடிஎஸ் டேட்டாலாம் அப்டேட் ஆகாம இருக்குது அப்படிங்கிறதுனால அதை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. அது மாதிரிதான் இதுவும் ஒரு ப்ரொவிஷனல் எஸ்டிமேட். அடுத்ததா இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பொருளாதார டேட்டா ஜிடிபி குறித்து பேசும் பொழுது நாமினல் ஜிடிபின்னு ஒண்ணு இருக்கும், ரியல் ஜிடிபின்னு இருக்கும். ரியல் ஜிடிபி தான் உண்மையான வளர்ச்சி. ஓகே, நாமினல் ஜிடிபிங்கிறது பணவீக்கத்தை அது வந்து அதுக்குள்ள பில்டினா இருக்கும். பணவீக்கத்தை கணக்குல எடுத்துக்காம உண்மையான வளர்ச்சிங்கிறது ரியல் ஜிடிபி. ஸோ ரியல் ஜிடிபி தான் அது 6.5%. நாமினல் ஜிடிபின்னு பாத்தீங்கன்னா பொருட்களுடைய உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களுடைய சேவை இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதனுடைய மதிப்பீட்டின் அடிப்படையில் இன்றைய மதிப்பீட்டின் அடிப்படையில பார்த்தால் 9.8% வளர்ச்சி 2024-25. அதே மாதிரி காலாண்டுல பாத்தீங்கன்னா நான்காம் காலாண்டுல 10.8% நாமினல் ஜிடிபிங்கிறது. ஸோ ரியல் ஜிடிபிங்கிறது 7.4%, நாமினல் ஜிடிபிங்கிறது 10.8% இந்த குவார்டர்லி. இதுல காரணம் கேட்டீங்க இல்லையா, மெயினா கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார் வந்து 9.4% குரோத் 2024-25. அதே மாதிரி அந்த 2024 இந்த கடைசி காலாண்டுல பாத்தீங்கன்னா 10.8% அதிகரிச்சிருக்கு. ஒட்டுமொத்த ஆண்டுக்கு 9.4%னாலும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி வந்து கணிசமாக ஜனவரியிலிருந்து மார்ச்சுக்குள்ள அதிகரிச்சிருக்கு. இதனுடைய இம்பாக்ட்னு கேட்பீங்க. இப்ப சிமெண்ட், ஸ்டீல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் மீது, மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் மீது இதனுடைய தாக்கம் தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா public administration, defence, other services இது வந்து 8.9% ஆண்டு முழுவதற்கும். அந்த நான்காம் காலாண்டுல பாத்தீங்கன்னா வந்து 8.7% சற்று குறைவாக இருக்கிறது. இது மீண்டும் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த பாகிஸ்தானோட பிரச்சனை காரணமாக இந்த இதில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக கருதப்படுகிறது. அதே மாதிரி financial, real estate, professional service sector இதெல்லாம் 7.2% வந்து ஆண்டு முழுவதுக்கும் இருந்தது. ஆனால் இந்த காலாண்டுல 7.8% அதிகரிச்சிருக்கு. Primary sector, private financial consumption expenditure, PFS, இந்த மாதிரி பல டீடைல்ஸ் அதுல கொடுத்திருக்காங்க. பொருளாதாரம் படிக்கக்கூடிய மாணவர்கள், இன்ஃபேக்ட் நீங்க ஒரு கமெண்ட் பார்த்திருப்பீங்க, யூபிஎஸ்சிக்கு படிக்கிற ஒரு மாணவர் நான் படிக்கிறேன் சார், அதுல பல கேள்விகளுக்கு நாங்க உங்க நிகழ்ச்சியில ப்ரோக்ராம் இது கிடைக்குதுங்கிறாங்கல்ல, எல்லாத்துக்கும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா அது எங்க கிடைக்குதுங்கிற தகவலை நம்ம சொல்றோம் இல்லையா. அது பொருளாதாரம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லாது பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தேவையான இந்த டேட்டா, இந்த லிங்கை நம்ம ஷேர் பண்ணுவோம். இது எங்க இருக்குங்கிறது 15 பக்கம் டீடைல்டான டேட்டா கொடுத்துருக்காங்க.
நம்ம கமெண்ட்ல வந்து பின் பண்ணலாம் சார்.
ஆமா,
இப்போ இந்த டேட்டாக்காக தான் பங்குச்சந்தை வெயிட் பண்ணிட்டு இருந்ததா 2-3 நாளா?
நிச்சயமா இந்த ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டாங்கிறதுனால இது கவனிக்கப்பட்டது. இந்த நான்காம் ஆண்டு முழுவதும் குறைந்தால் கூட நான்காம் காலாண்டுல அதிகரிச்சிருக்குங்கிறது பாசிட்டிவா சந்தை பார்க்கும். அதனால இப்போ ஏப்ரல் இருந்து இந்த முதல் காலாண்டு நடப்பாண்டுல வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஸோ இன்ஃபேக்ட் அவங்க அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, வரக்கூடிய ஆண்டுகள்ல இப்படி இருக்கும்னு. ஸோ இது வந்து ஓரளவு சந்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. இது மிக்சர் பேக்ங்கிறதுனாலதான் சந்தையுமே அதே மாதிரியான ஒரு குழப்ப திசையில் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இது வந்து ஒட்டுமொத்தமாக பாசிட்டிவ்னு ஒட்டுமொத்தமாக நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஸோ அதுதான் சந்தையும் பிரதிபலிப்பதாக நான் கருதுகிறேன்.
ஓகே, நீங்க மார்க்கெட்டை பாக்குறப்ப அப்படிதான் இருக்கு.
ஆமா,
அட்வான்ஸ் டிக்ளைன், அட்வான்ஸ் வந்து 1299, டிக்ளைன் 1581. ஆனா அப்பர் சர்க்கியூட் 100, லோயர் சர்க்கியூட் 71, எல்லாமே கொஞ்சம் மாறி மாறி கன்ஃபியூஸாக தானேங்க சார் இருக்கு.
அதே மாதிரிதான் 52 வீக் 64, லோ 23 தான். ஒண்ணு கூட ஒண்ணு குறைச்சு, இன்னொன்னுல குறைச்சு கூட. ஸோ அட்வான்ஸ் டிக்ளைனுக்கு நேர் எதிராக இருக்கிறது அப்பர் சர்க்கியூட்டும் 52 வீக் ஹையும். செக்டார்ஸும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான செக்டார்ஸ் வந்து இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. எக்ஸப்ட் வந்து PSU bank, பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு மீடியா, இதை தவிர எல்லாமே வந்து இன்னைக்கு வீக்கா தான் இருக்கு. குறிப்பா ஐடி மற்றும் மெட்டல், இது ரெண்டுமே வந்து குறிப்பா இன்னைக்கு இறங்கி இருக்கு. அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும், நேற்று விவாதித்தோம், ஞாபகம் இருக்கா? டேரிஃப்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், டேரிஃப்.
அது வந்து அந்த மேல் கோர்ட், அவங்களுடைய கோர்ட்ல வந்து அதுக்கு தடை விதித்திருக்கு. அதாவது முதல்ல வந்து அந்த அமெரிக்காவினுடைய அந்த ட்ரேட் வர்த்தக அந்த கோர்ட்ல வந்து இந்த டேரிஃப் வந்து தவறு, இந்த சட்டத்தை தவறா பயன்படுத்தியிருக்கார் ட்ரம்ப் அப்படிங்கிற அர்த்தம் வரும் மாதிரியான கருத்துக்கள் சொல்லி அது தடை விதிக்க ஆணையிட்டு இருந்தார்கள். ஆனால் அதற்கு இடைக்கால தடை வழங்கி இருக்கிறது மேல் கோர்ட்ல. இது இன்னுமே அது எப்படி விவாதம் போய் வழக்கு எந்த மாதிரியா முடிவுக்கு வரும்னு தெரியல. சோ தற்காலிகமாக இந்த கன்ஃபியூஷன்ல வந்து அது அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை இறக்கத்தை சந்தித்திருக்கிறது. அதே மாதிரி டாரிஃப் வார்ல அதிகம் அடிபடக்கூடியது ஏற்கனவே சந்தையில அதீதமான ஏற்றத்தை கண்ட உலோகத்துறை பங்குகள் இன்னைக்கு கொஞ்சம் இறக்கத்துல ஒரு கரெக்ஷன் இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது.
PSU bank வந்து 2.88, கிட்டத்தட்ட ஒரு 3% அதிகரிச்சதுக்கான காரணம் என்ன சார்?
மிக முக்கியமாக பொதுவாக வந்து கொண்டிருக்கக்கூடிய வங்கிகளுடைய முடிவுகள் வந்து அவ்வளவு மோசமா இல்லை. ரெண்டாவது, நீங்க ஸ்கேம் குறித்த தகவல் பார்த்திருப்பீங்க. கடந்த ஆண்டுல மட்டும் பல ஆயிரம் வந்து ஸ்கேம் வந்து நடந்திருக்கு வங்கிகள்ல அப்படின்னு மோசடி சம்பவங்கள் நடந்திருக்குன்னு RBI சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ரிப்போர்ட்ல ஆண்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி இன்னொரு நாள் நம்ம நேரம் கிடைக்கும் போது விவாதிப்போம். அதுல வந்து தனியார் துறை வங்கிகள்ல 14,000க்கு மேற்பட்ட மோசடிகள், ஆனால் பொதுத்துறை வங்கிகள்ல 6,900 மோசடிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த மோசடி தொகைங்கிறது 36,000 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது நேரடியாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியதா நான் கருதல. பட் இது வந்து ஏற்கனவே இறங்கியிருந்த ஒரு துறை ஏற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். குறிப்பாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து எல்லாம், அதாவது இந்த குறியீட்டுல 12 பொதுத்துறை வங்கிகள் இருக்கு. 12 பொதுத்துறை வங்கிகள் தான் மொத்தமே, எல்லாமே இந்த பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீட்டுல இருக்கு. 12மே இன்னைக்கு விலையேற்றம். அதுல அதிக வெயிட்டேஜ் உள்ள ஸ்டேட் பேங்க் மட்டுமே இன்னைக்கு 2% ஏறி இருக்கு. குறைவான வெயிட்டேஜ் உள்ள மகாராஷ்டிரா பேங்க், யூகோ பேங்க் இதெல்லாம் கூட 5%, IOB எல்லாம் 5% ஏறி இருக்கு. ஆனா அதனுடைய வெயிட்டேஜ் கம்மி, பர்சன்டேஜ் அதிகமா இருந்தாலும் UCO bank, Maharashtra bank, IOB இதெல்லாம், யூனியன் பேங்க், சென்ட்ரல் பேங்க்லாம் 4%, அது மாதிரி PSB எல்லாம், கனரா பேங்க், பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல 3%, bank of Baroda, bank of India, Indian bank, state பேங்க்லாம் 2%. So எல்லா பங்குகளுமே இன்னைக்கு ஏறி இருக்கிறதன் காரணமாக அந்த துறை குறியீடு இன்னைக்கு ஏற்றத்துல இருந்ததை பார்க்க முடிகிறது. இது முன்பு இறங்கியதனுடைய ஒரு ஏற்றம் அப்படித்தான் நான் பார்க்கிறேனே தவிர இந்த சந்தையில் சொல்லப்படும் காரணங்கள் எல்லாம் நான் வந்து அதை பெருசா எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஸ்கேம்ஸு ஃப்ராடெல்லாம் தடுக்கிறதுக்கு RBI-யும் SEBI-யும் ஒன்றா இணைஞ்சு ஏதோ ஒரு பிளான்லாம் வச்சிருக்கிறதா செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன பிளானுங்க சார்?
RBI வந்து தனித்தனியா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்ற IRDA ஒவ்வொருத்தரும் நடவடிக்கை. ஆனா செபியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரவர்கள் தனிப்பட்டு செயல்படுவதை விட இணைந்து செயல்படுவது நல்லது. அதனால நிறைய விஷயங்களை நம்ம ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியும், இந்த ஸ்கேம்ஸை ஃப்ராட்ஸை குறைக்க முடியும். உதாரணமா ஒண்ணு சொல்றாரு, ஒரு வங்கியோடு இணைந்து செயல்படும் பொழுது அவங்க வந்து ஒரு இணைப்பை கொடுத்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர் அந்த இணைப்புல மட்டும் தான் கிளிக் பண்ணி முதலீடு செய்ய அவருடைய பணத்தை டிரான்ஸ்பர் பண்ண முடியும். பண்ணா ஒரு குறிப்பிட்ட கணக்குக்கு மட்டும் தான் போய் சேரும், பங்குதாரருடைய கணக்கு மட்டும் தான் போய் சேரும், வேற எதுக்கும் போய் சேராது. இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதன் மூலமாக, நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக ஸ்கேம்ஸை குறைக்கலாம், மினிமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அது நிச்சயமா வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா முதலீட்டாளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியா இருக்கட்டும், அதை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா வந்து IRDA policyholder.in அவங்களுடைய வெப்சைட்டா இருக்கட்டும், அதே மாதிரி ரிசர்வ் வங்கி, அது மாதிரி செபி, அது மாதிரி PFRDA, நிறைய வேலைகள் செய்திருக்கிறார்கள். எல்லாம் தனித்தனியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அதிகமா போய் சேர மாட்டேங்குது. இவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு தான் NCFன்னு ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க, National Centre for Financial Education. NISM கூட அது மாதிரியே உருவான ஒரு அமைப்பு தான் இவங்க. ஆனால் அங்கும் கூட இன்னும் கூட அவங்க ஒருங்கிணைந்து செயல்படணும்னு நினைக்கிறேன். அது இப்ப செபியினுடைய தலைவர் அதை வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறது வந்து இங்க கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஐசோலேஷன்ல ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா இந்த அமைப்புகளுக்கு இருக்கக்கூடிய கேப்பை பயன்படுத்திக்கிட்டு ஃப்ராட் பண்றவங்க அதிகமா பண்ணுவாங்க. அது நடக்காமல் இருக்கணும்னா ஒற்றுமையுடன் இணைந்து ஒருங்கிணைந்து இவங்க செயல்படணும். அதற்கான வழிமுறைகள் பின்னால வரப்போ எப்படி பண்ண போறாங்கன்னு சொல்லுவாங்க, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயம் சார், நீங்கள் சொன்னதே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. 36,000 கோடி மோசடி பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய தொகையாக இருக்குது அது இந்தியாவில். Q4 result ஏதாவது வந்திருக்குங்களா?
நிறைய வந்துட்டு இருக்கு. பொதுத்துறை நிறுவனம் அது பாத்தீங்கன்னா வந்து SJVN அப்படின்னு, இது ஆல்டர்னேட் எனர்ஜி அது மாதிரி அதுல உள்ள அந்த துறையில் உள்ளது. இவங்களுடைய இந்த பங்கு இன்ஃபேக்ட் இது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் விலை இறங்குனுச்சு. ஏன்னா இவங்களுடைய நான்காம் காலாண்டுல வந்து லாஸ் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க. 127 கோடி லாஸ். இதற்கு சென்ற ஆண்டு இதற்கு முந்தைய காலாண்டுல பார்க்கும்போது லாபத்தில் இருந்தவர்கள் இப்போ வந்து நஷ்டத்துல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இந்த காலாண்டுல. அப்கோர்ஸ் ஹோல் இயருக்குன்னு பார்க்கும் பொழுது அப்படி இல்லை. அதனால 3 ரூபாய் டிவிடன், 3 ரூபாய் 10 பைசா பங்கு ஒன்றுக்கு டிவிடன் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. பட் நான்காம் காலாண்டுல மட்டும் ஒரு நஷ்டம் இருக்கிறத வந்து பார்க்க முடிகிறது, 127 கோடி. இது வந்து இதே காலாண்டுல போன வருஷம் பாத்தீங்கன்னா 61 கோடி ரூபாய் வந்து லாபத்தில் இருந்தது. இது வந்து என்ன, அப்கோர்ஸ் போன வருஷம் அந்த ஒன் டைம் கெயினை வந்து நம்ம வந்து இப்ப குறைஞ்சிருக்கு. இப்ப இந்த டிக்ளைன் வந்து இதுக்கு வந்து போன வருஷம் வந்து எக்ஸப்ஷனல் கெயின் ஒன்று இருந்தது, அதனாலதான் 61 கோடி Profit வந்துச்சு. என்ன எக்ஸப்ஷனல் கெயின்னா 104 கோடி ரூபாய் ஒரு ஒன் டைம் கெயின் இருந்தது. அதனாலதான் நம்ம எப்போதும் சொல்றோம், அந்த ஒன் டைம் கெயின் அல்லது எக்ஸப்ஷனல் கெயின்ஸ் அல்லது லாஸ்ங்கிறத ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைஸ்டு ப்ராஃபிட்டை பார்க்கணும்னு. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது போன வருஷமே இது லாஸ் தான். 104 கோடியை ரிமூவ் பண்ணிட்டு ஒரு லாபத்தை ஒன் டைம் கெயின் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா 61 கோடிங்கிறது Profit கிடையாது. 61 கழிச்சிட்டு 104 கழிச்சிட்டு பார்த்தா மிச்சம் வந்து லாஸ் தான் அது. ஸோ அப்ப உதாரணமா 39 ஒரு 35 கோடி நஷ்டத்துல இருந்தது, இப்ப 127 கோடி நஷ்டம் அதிகரிச்சிருக்கு. அதனால வந்து அந்த பங்கினுடைய விலையில் தாக்கத்தை பார்க்க முடிந்தது. அதே மாதிரி NBCC, இது இன்னொரு நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய நான்காம் காலாண்டு நிகர லாபம் 29% அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 176 கோடி. இது வந்து இவங்க வந்து ஒரு ஃபைனல் டிவிடெண்ட் 14 பைசா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அது பங்கு ஒன்றின் முகமதிப்பு 1 ரூபாய். நீங்க 14 பைசாவா அப்படின்னு நினைக்க கூடாது, முகமதிப்பு 1 ரூபாய். அதனால அது மேலும் 14% டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சோபா அவங்க ரியல் எஸ்டேட் டெவலப்பர்லேயே அந்த நிறுவனம் அவங்களுடைய நான்காம் காலாண்டு லாபம் 6 மடங்கு அதிகரித்திருக்கிறது. 6 மடங்குன்னா ரொம்ப சிறப்பானா இங்கதான் நாங்க இந்த லோயர் பேஸ்னு சொல்லுவோம். இதற்கு முந்தைய ஆண்டு மிக குறைவான ஒரு லாபம் இருந்ததுன்னா 7, உதாரணமா 7 கோடி அவங்க போன ஆர்சி இதே காலாண்டுல. சோ நீங்க அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்ப 40 கோடி தான். அந்த 40 கோடிங்கிறது பார்த்தா 6 மடங்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு, 41 கோடிங்கிறது. ஸோ அதனால இந்த சில பேர் போடுவாங்க 300% ரைஸ் இன் ப்ராஃபிட்ஸ், 200, அதெல்லாம் நம்பக்கூடாது. அதை நம்பக்கூடாதுன்னு அது பொய் கிடையாது. அந்த பிரசன்டேஷன்ல அதை வந்து மாத்தி நம்ம அந்த அப்சல்யூட் நம்பர்ஸ்ல போய் பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மையான தாக்கம் நமக்கு தெரிய வரும். சோபாவினுடைய முடிவுகள் வெளியாயிருக்கிறது. தொடர்ந்து பல முடிவுகள் வெளியாகிட்டு இருக்கு. நம்ம அதை ஒண்ணுன்னா வெளிவர வெளிவர நம்ம பார்க்கலாம்.
நிச்சயம் சார். அதே மாதிரி ஐபிஓ ஏதாவது வெளியாகுதுங்களா, இல்லை லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
ஐபிஓ பாத்தீங்கன்னா மெயின் போர்டுல ஒரு ஸ்கோடா டியூப்ஸ் அப்படிங்கிற ஐபிஓ இன்னைக்கு முடிவடைகிறது. 130ல இருந்து 140 ரூபாய் பங்கு ஒன்றின் விலைப்பட்டியல். 100 பங்குகள் குறைந்தபட்சம் 220 கோடி தான் அவர்களுக்கு தேவை. 15 மடங்குக்கு மேல் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கும் நேரம் வரை இந்த மாலை. அடுத்து 2 SME IPO. ஒன்னு வந்து NR வந்தனா டெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது, பங்கு ஒன்றின் விலை 42ல இருந்து 45. இது வந்து இன்னைக்கு முடிவடைகிறது. லாட் சைஸ் 3000 குறைந்தபட்சம், இஷ்யூ சைஸ் 28 கோடிக்குள்ளதான். இதுவுமே 15 மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நெப்டியூன் பெட்ரோகெமிக்கல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற SME IPO. இவர்கள் திரட்ட இருக்கும் தொகை 73 கோடி. ஆனால் இவர்களுக்கு அதை விட 2 மடங்குக்கு மேல் விண்ணப்ப படிவங்கள் வந்து சேர்ந்திருக்கு. குறைந்தபட்ச விலை 115லிருந்து 122 ரூபாய்னு விலைப்பட்டியல் வச்சிருக்காங்க. ஓரளவுக்கு இது எல்லாமே வந்து நான் சொன்னேன் இல்லையா, மார்க்கெட் ரெக்கவர் ஆகி கொஞ்சம் இதே 22,500 இருக்கும் பொழுது எப்படி இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஐபிஓவே கிடையாது, வந்ததெல்லாம் அண்டர் சப்ஸ்கிரைப்டு அல்லது ரொம்ப லாஸ்ட் டேல லாஸ்ட் மினிட்ல ஸ்கிரேப் த்ரூ ஆனிச்சு. வேற இப்போ மார்க்கெட் வந்து ஒரு 10% ஏறின உடனே ஐபிஓ எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. தொடர்ந்து காஷன் எக்ஸசைஸ் பண்றது நல்லது.
ஐபிஓ பத்தி தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஐபிஓ வந்தோடனே போய் முதலீடு பண்ணாதீங்க, அதை பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கூட பண்ணலாம்னு தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
இது ஒரு சின்ன திருத்தம், ஐபிஓல கவனமா இருக்குன்னு தான் சொல்றோம். ஏன்னா இந்த முதலீடு செய்யுங்க செய்யாதுங்கிறது அவரவர்களுடைய விருப்பம், எச்சரிக்கையா இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாரும் வந்து ஐபிஓன்னா அது குறைந்த விலை, உடனே இது இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற மாதிரியான ஒரு இது. நீங்க அந்த படத்தை 4 நாள் தள்ளி பார்த்தாலும் ஒண்ணுதானே. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு 1500 ரூபா கொடுத்து டிக்கெட் 1000 ரூபா கொடுத்து வாங்காம இன்னைக்கு 400 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு போய் நீங்க படத்தை பார்த்துட்டு வரலாம். நான் தியேட்டருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால எனக்கு விலைவாசி நிலவரம் தெரியாது இப்ப டிக்கெட் விலை என்னன்னு. பட் ஒரு உதாரணத்துக்கு அது போக ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரொமோட்டர்ஸ் பிளட்ஜ். கடந்த சில நாட்களாக சந்தை தொடர்ந்து அதிகரிக்கும் பொழுது 2 முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியிருக்க சிபி.
ஒன்று, நம்ம நேற்று முந்தா நாள்லாம் பேசணும், ப்ரொமோட்டர்ஸே அல்லது ப்ரொமோட்டர்ஸ்ல ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கோ ப்ரொமோட்டர்ஸே அல்லது ஒரு மேஜர் இன்வெஸ்டரே பங்குகளை விற்கிறாங்கிறத பார்த்தோம். ஸோ அது வந்து கிளியர் இண்டிகேஷன் that பங்கினுடைய விலை ஒரு லாபகரமான ஒரு உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் உச்சம் இல்லைனாலும் உச்சத்துக்கு அருகாமையில் இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுகிறதா, குறைந்தபட்சம் தற்காலிகமாக அது வந்து ஒரு உச்சத்தை எட்டி இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம காட்டுகிறதா நம்ம பேசணும். இப்ப அடுத்த ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, ப்ரொமோட்டர் பிளட்ஜ். ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்களுடைய பங்குகளை பிளட்ஜ் பண்றாங்க. பிளட்ஜ் பண்ணி கடன் வாங்குறாங்க. வங்கிகளிலேயோ அல்லது ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயோ அடமானம் வச்சு கடன் வாங்குறாங்க. இன்ஃபேக்ட் அதை எதுக்கு வாங்குறாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். பட் பல நேரங்கள்ல அது வந்து வாங்குறாங்கிற தகவல் வெளிப்படையாக இப்பொழுது வந்து பங்குச்சந்தையினுடைய BSE India, NSE India நிறுவனத்தினுடைய அந்த அந்த அமைப்புல இணையதளத்துல பதியப்படுகிறது. அதுல பாத்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாக அல்லது மாதங்களாக எடுத்துக்கோங்களேன், இந்த குவார்டர்ல குறிப்பாக Q4ல கணிசமாக இந்த ப்ரொமோட்டர் பிளட்ஜ் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஓரிரு உதாரணங்களை மட்டும் சொல்றேன். நமக்கு ரொம்ப சமீப காலமாக அதிகம் பேசப்படக்கூடிய ஓலா எலக்ட்ரிக் மொபிலிட்டி, இது வந்து 3.5% மேல வந்து ப்ரொமோட்டர் பிளட்ஜ் அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே 3% இருந்தது, இப்ப 6.6% ஆயிருக்கு. போன 24-25 ஆண்டு Q3 December வரைக்கும் 3% இருந்தது, இப்ப 6.6%, 2 மடங்குக்கு மேல் அதிகரித்திருக்கிறது ப்ரொமோட்டர் பிளட்ஜ். இது கவனிக்கணும். இது சிக்னிபிகண்டா ஒரு வீக்னஸை காட்டுதா அப்படிங்கிற கேள்வி எழாமல் இல்லை. அதே சமயத்துல வலுவான நிறுவனங்களும் சில நேரத்துல பிளட்ஜ் பண்ணுவாங்க வேறு சில காரணங்களுக்காக. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா டிவிஎஸ் குழுமத்தை சேர்ந்த டிவிஎஸ் ஹோல்டிங்ஸ், இவங்களுடைய ப்ரொமோட்டர் பிளட்ஜ் வந்து 3.9% அதிகரிச்சிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே 10.6 இருந்தது டிசம்பர் மாத காலாண்டில், இப்ப 14.4% அதிகரிச்சிருக்கு. எதற்காக, ஏன் என்று அவங்க சொல்லுவாங்கன்னு நம்பலாம். இது மாதிரி வந்து PVR INOX 4.2 rice ஆகி, அதாவது 5.9 இருந்து 10.2% ஆயிருக்கு கிட்டத்தட்ட, அதுவும் கிட்டத்தட்ட 2%. கல்யாண் ஜுவல்லர்ஸ் 19.3%ல இருந்து 24.9%, கிட்டத்தட்ட 25 ப்ரொமோட்டருடைய ஹோல்டிங்ல 25% வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க, எதற்காக பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஃபைனான்சியல் கன்ஸ்ட்ரெயின்டா இல்ல இந்த பணத்தை வைத்து மேலும் புதிய தொழில்கள் துவங்குவதற்கு அபிவிருத்திக்கு பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ரேமண்ட் லைஃப் ஸ்டைல் இது வந்து 16%க்கு மேல அதிகரிச்சிருக்கு, 9.4% இருந்தது 26%. இதுவும் கிட்டத்தட்ட 1/4 பங்கு வந்து அவங்க வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காரு ப்ரொமோட்டர் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்படி பல தகவல் வெளியாகுவதும் நம்ம இங்க வந்து கவனிக்க வேண்டிய, கவனத்தை ஈர்ப்பதாக, கவனிக்க வேண்டியதாக, ஒரு நம்மளை காஷன் பண்ணக்கூடியதா இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன்.
ஓகேங்க சார், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க சார் ப்ரொமோட்டர் பிளட்ஜை பற்றி நீங்கள் சொன்னது. கரன்சி எப்படிங்க சார் இருக்கு? அதே மாதிரி commodity மார்க்கெட் எப்படி இருக்கு?
கரன்சி commodity மேஜரா கன்சாலிடேஷன் போர்டில் தான் இருக்கு. கரன்சி 2 பைசா அதிகரிச்சு 85.66 முன்பேற வணிகத்துல ஜூன் மாத ஒப்பந்தம். அதே மாதிரி கோல்டு அண்ட் சில்வர் வந்து ஒரு சின்ன இறக்கத்துல, குரூட் ஒரு சின்ன ஏற்றத்துல இருக்கு, உள்ளூர் சந்தையிலும் சரி அமெரிக்க சந்தையிலும் சரி. ஸோ பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல போய்கிட்டு இருக்கிறதா தான் பாக்குறேன் நான். ஈவன் யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் கூட திரும்பவும் $100க்கு கீழே வந்துருச்சு. நேற்று 100 தொட்டது, இன்னைக்கு 99.50க்கு மீண்டும் வந்திருக்கு. வந்துட்டு ஒரு சின்ன ஏற்றம் ஏறிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஸோ அதனால பெரிய ஏற்ற இறக்கங்களிலே சைட்வேஸ் மூவ்மெண்ட், கன்சாலிடேஷன் ஃபேஸ், அதை தான் பார்க்கணும்.
சிறப்புங்க சார். ஜிடிபியில் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.